அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு வாரமும் ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா ஏழு தடவை, அடுத்ததாக குல் ஹுவல்லாஹு அஹது ஏழு தடவை, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த நாலு சூறாவையும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் முழுமையாக பிஸ்மில்லாவோட ஏழு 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 நாலுத்தையுமே ஏழு தடவை ஓதணும். ஃபஸ்ட்டு அல்ஹம்து சூரா ஏழு தடவை ஓதிட்டு, அடுத்தது குல்ஹுல்லா சூரா ஏழு தடவை, அடுத்ததாக குல் அஊது பிரப்பில் ஃபலக்கு ஏழு தடவை, அடுத்ததாக குல் அஊது பிரப்பின் நாசு ஏழு தடவை. இந்த நாலு சூறாக்களையும் ஏழு ஏழு தடவை ஓதிட்டு தன்னுடைய உள்ளங்கையில் ஊதி உடம்பு ஃபுல்லாக தடவிக்க வேண்டியதுதான். இதை எப்போ ஓதணும்னு சொன்னால் ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு, ஃபர்லு தொழுதுட்டு, அப்படி இல்லைன்னா சுன்னத்துக்கெல்லாம் தொழுதுட்டு ஓதணும். இப்படி ஓதுறதுனால என்ன பலன்? ஒரு மனிதர் இப்படி ஒவ்வொரு வாரமும் இதே போல் பேணுதலாக ஓதி கொண்டு வந்தார் என்றால், இப்போ உதாரணமாக நாளைக்கு ஓதுறோம் இன்ஷா அல்லாஹ், அடுத்த ஜும்ஆ வரை அனைத்து விதமான ஆபத்துகள் விபத்துகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவார். ஆக்சிடெண்ட் அல்லாஹ் பாதுகாக்கணும். இது போன்ற நிலைகளை விட்டும் ஒரு மனிதன் பாதுகாக்கப்படுவான். எனவே நாம் இதை ஒவ்வொரு வாரமும் பேணுதலாக கடைபிடிச்சு ஓதி வந்தோன்னு சொன்னால் ஓதி வந்தோன்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விபத்துகளை விட்டும் பாதுகாப்பான். அதனால் இந்த அமல்களை எல்லாம் விடாமல் பேணுதலாக செஞ்சு கொண்டு வரணும். ஏன்னு சொன்னால் யதார்த்தமாக இன்றைக்கி நம்ம வெளியூர் போகிறோம், பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், திடீர்னு ஆபத்துகள் ஏற்படுது. அதனால் இந்த நிலைகளை விட்டு பாதுகாப்பு பெறுவது, தக்தீர் ஒன்று இருக்குது. துவாவோடு நம்ம இருக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய ஆபத்தை கூட அல்லாஹ் மாற்றிடுவான். இது ஹதீஸில் வரக்கூடிய அமல். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு வாரம் அவர் பாதுகாப்புப்படுவார். அதே போல் ஒவ்வொரு தடவையும் நம்ம வீட்டை விட்டு வெளியில் வரோம்னு சொன்னால் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இந்த துவா ஓதிட்டு தான் வெளியில் வரணும். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இப்படி ஓதிட்டோம்னு சொன்னால் வீடு திரும்பி வர வரைக்கும் பாதுகாப்பு.
மூணாவது ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சியும் வீட்டை விட்டு வெளியில் வரும்போது ஓதிக்கணும். பிஸ்மில்லா தக்கத்தை ஓதிட்டு அடுத்தது இதை ஓதிக்கணும். இப்படியே பேணுதல் உள்ள மக்களாக நம்ம இருக்கும் பொழுது, துஆவுடையவர்களாக இருக்கும் பொழுது பெரிய பெரிய ஆபத்துகள் முசீபத்துகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். அப்போ முன்னாடி சொன்ன அமல் இருக்க, இது வெள்ளிக்கிழமை மட்டும் ஓதணும். வெள்ளிக்கிழமை ஃபர்லான தொழுகைக்கு பிறகு அல்லது சுன்னத்துகள்லாம் தொழுதுன்னு அந்த இடைப்பட்ட நேரங்களில் யார்கிட்டையுமே எந்த தேவையில்லாத பேச்சுக்களை வச்சுக்கூடாது, யார்கிட்டையும் எதுவுமே பேசக்கூடாது. அடுத்த அமல் இருக்குதே, வீட்டை விட்டு வெளியில் வருது, அது எப்போதுமே வருது. வீட்டை விட்டு வெளியில் வந்தோன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓதுவாங்க. அடுத்து வானத்தை பார்த்து ஒரு துவா ஓதுவாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அசில்ல அவ் உசல்ல அவ் அத்லிம அவ் உதுலம அவ் அஜ்ஹல அவ் இஜ்ஹல அலைய. நான் வழி தவறுவது அல்லது பிறரை வழி கெடுப்பது, நான் நேரான வழியிலிருந்து சருகுவது அல்லது பிறரை சருக வைப்பது, நான் அநியாயம் செய்வது அல்லது பிறரால் அநியாயம் செய்யப்படுவது, நான் அறிவீனமாக நடந்து கொள்வது அல்லது பிறரால் அறிவீனமாக நடந்து கொள்ளப்படுவது, இந்த நிலைகளை விட்டு எல்லாம் உன்கிட்ட பாதுகாப்பு தர்றேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்தை பார்த்து ஓதுவாங்க. மூணாவதாக ஆயத்துல் குர்சி. அதே போல் வாகனங்களை நம்ம எப்போதுமே எடுத்தாலும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்ற துவாக்களை ஓதிக்கணும். இந்த துவாக்கள் எல்லாம் நம்மளை விபத்துகளிலிருந்து பேராபத்துகளிலிருந்து அல்லாஹ் தஆலா நிச்சயமாக பாதுகாப்பான். இந்த அமல்களை பேணுதலாக செய்வோம். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெற்ற மக்களாக ஆகுவோம். அல்லாஹ் அந்த அமலை செய்வதற்கும் அவனுடைய பாதுகாப்பை பெறுவதற்கும் தௌஃபீக்குடைய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.